Praise God. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இது உங்கள் சுகத்தின் நேரம், உங்கள் ஆரோக்கியத்தின் நேரம் என்கிற இந்த தேவனுடைய பிரசன்னத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை மெய்யாகவே ஆசீர்வதிப்பாராக. இந்த தொலைக்காட்சி பெட்டியின் முன்பாக அமர்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய தெய்வீக ஆரோக்கியத்தையும் தெய்வீக சுகத்தையும் உங்கள் வாழ்க்கையில கட்டவிழ்ப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கர்த்தருடைய சுகமளிக்கிற நதி உங்கள் வீடுகளுக்குள்ளாய் பாயட்டும். தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை சுகமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே அவருடைய வார்த்தை உங்கள் காதுகளுக்குள்ளே கடந்து வரும்போது கர்த்தருடைய வல்லமையும் உங்கள் வீடுகளுக்குள்ளே கடந்து வரட்டும். உங்கள் வீடுகளுக்குள் இருக்கிற எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை அதை நேர்மறையாய் மாற்றட்டும். உங்கள் வீடுகளுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை கடந்து வரும்போது அங்கே இருக்கிற பலவீனங்கள், வியாதிகளை அது ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகட்டும். தொடர்ந்து கர்த்தருடைய சுகமளிக்கிற தேவ நதி உங்கள் வீடுகளுக்குள்ளே பாய்ந்து கொண்டே இருக்கும்படிக்கு இந்த நாளில் மட்டுமல்ல, தொடர்ந்து இனி வருகிற ஒவ்வொரு நாளும் இதே நேரத்தில் நீங்கள் எங்களோடு தொடர்பிலே இருங்கள். இதே நேரத்திலே இந்த தெய்வீக சுகமளிக்கிற இந்த நிகழ்ச்சியோடு நீங்கள் கலந்திருங்கள். கர்த்தர் தாமே தொடர்ந்து தம்முடைய வார்த்தையினாலே உங்கள் சிந்தனைகளை மறுரூபப்படுத்துவாராக. உங்கள் எண்ணங்களை புதிதாக்கி உங்களுடைய குடும்பங்களை மறுரூபமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீடுகளுக்குள்ளே தொடர்ந்து கடந்து வரட்டும். என் அன்புக்குரியவர்களே, எதை நாம் கேட்கிறோமோ அதுவே நம்முடைய விசுவாசமாய் மாறுகிறது. இன்றைக்கு ஏன் மனிதர்கள் சுகத்தை குறித்த நம்பிக்கையை விட வியாதியை குறித்த நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது என்றால், சுகத்தை குறித்து அவர்கள் கேள்விப்படுவதை விட வியாதியை குறித்து அவர்கள் அதிகமாய் கேள்விப்படுகிறார்கள். வியாதியின் வேதனைகளை குறித்தும் அதனுடைய விளைவுகளை குறித்தும் அதிகமாய் அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் வாட்ஸ்அப் மூலமாய், யூடியூப் மூலமாய், டிவிகளின் மூலமாக வியாதியை பற்றியும் வியாதியுடைய தன்மைகளை பற்றியும் வியாதியின் கொடூரத்தை பற்றியும் அதனுடைய விளைவுகளை பற்றியும் தொடர்ந்து நம்முடைய மூளை காதுகள் வழியாக அதை கேட்கிறபடியினாலே நம்முடைய சிந்தனை அதை நம்ப ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும். நாம் எதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோமோ அதுவே நம்முடைய விசுவாசமாக மாறுகிறது. ஆகவே தான் பாருங்கள் அன்பானவர்களே, பிசாசனவன் தொடர்ந்து தேவனுடைய ஜனங்களையும் இந்த உலகத்தையும் எதிர்மறையான செய்திகளினாலே 24 மணி நேரமும் அவர்களுடைய சிந்தனையை நிரப்பிக்கொண்டே இருக்கிறான். காரணம், ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அது நம்முடைய நம்பிக்கையாக மாறுகிறது. வேத வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். ஆகவே தேவனுடைய வசனமானது இந்த உலகத்தின் தகவல்களை பார்க்கிலும் உயிருள்ளதாக இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, மனிதனுடைய வார்த்தைகள் மறைந்து போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தைகள் நிலைத்து நிற்கும். என் அன்புக்குரியவர்களே, மனிதனுடைய வார்த்தைகளை நீங்கள் பல வருடங்கள் கேட்டு ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே சிருஷ்டிக்கப்படும். ஆனால் தேவனுடைய வார்த்தையோ அவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரே ஒரு வார்த்தை இந்த எதிர்மறையான எல்லா விசுவாசத்தையும் உடைத்தெறிந்து ஒரு நிமிடத்தில் உங்களுக்குள்ளே தேவனுடைய விசுவாசத்தை உங்களுக்குள்ளே கட்டவிழ்க்கும். ஆகவேதான் தேவனுடைய வார்த்தை இந்த உலகத்தின் எல்லா வார்த்தையை விட வல்லமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்குள்ளே ஏற்கனவே தகவல்கள் என்கிற பெயரிலே படிந்திருக்கிற எல்லா பாறைகளையும் அது உடைத்து, எதிர்மறையான எல்லா விதமான பயங்களை உடைத்து, எதிர்மறையான எல்லாவித கலக்கங்களை உடைத்து, தவறான படங்களை உடைத்து, கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே வருகிற உண்மையான படத்தை, வார்த்தையினால் வருகிற உண்மையான அந்த ஆரோக்கியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே சிருஷ்டிப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, சுகம் பெற்றுக்கொள்வது என்பது, தெய்வீக ஆரோக்கியம் என்பதும் உங்களுடைய அடிப்படை உரிமை என்கிற தலைப்பிலே, என்கிற வெளிப்பாட்டிலே தொடர்ந்து உங்களோடு தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தங்கள் வாழ்க்கையில் சுகத்தை பெறுகிறார்கள். பலவீனங்கள் மறைகிறதை அவர்கள் உணர்கிறார்கள். குடும்பங்களிலே ஒரு நம்பிக்கை பிறப்பதை அவர்கள் காண்கிறார்கள். நீங்களும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். தினமும் இதே நேரம் தொடர்ந்து 100 நாட்களுக்கு இதை குறித்த செய்திகள் தொடர்ந்து ஒளிபரப்பாகிறது. நீங்கள் தொடர்ந்து புதிய புதிய காரியங்களை இதே நேரத்தில் நீங்கள் கேளுங்கள். கேட்க கேட்க உங்கள் மனது மறுரூபமாகும். உங்கள் மனது புதிதாகும் போது வாழ்க்கை மறுரூபமாக ஆரம்பிக்கும். என் அன்புக்குரியவர்களே, இன்றோடு 4வது நாளாக இந்த சுகமளிக்கிற தேவ நதியை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய நாளிலே கேட்டது போல இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனை பார்த்து, நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இயேசு கிறிஸ்துவோடு அவன் பேச ஆரம்பித்த போது அவனுடைய விசுவாசம் வளர ஆரம்பித்தது. ஆகவே எப்பொழுது நாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறோமோ அந்த நிமிடத்திலிருந்து நம்முடைய சுகமும் ஆரோக்கியமும் துவங்க ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. அந்த 38 வருஷம் வியாதியாக இருந்த மனுஷன் இயேசுவோடு பேச ஆரம்பித்த போது அவனுடைய ஆரோக்கியம் துளிர்விட ஆரம்பித்தது. அவனுடைய நம்பிக்கை துளிர்விட ஆரம்பித்தது. அவனுடைய தைரியம் துளிர்விட ஆரம்பித்தது. 38 வருஷம் வியாதியாக இருந்தவனை 38 நொடிகளுக்குள்ளாக கர்த்தர் அவனை சுகமாக்கினார். என் அன்புக்குரியவர்களே, சுகமளிப்பதன், சுகத்தை பெற்றுக்கொள்வதன் மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால், தெய்வீக ஆரோக்கியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையின் அனுதின அனுபவமாக்குவதன் மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது. அந்த மனுஷன் இயேசுவோடு பேச ஆரம்பித்த போது, நாம் வாசித்தோம் யோவான் 5ஆம் அதிகாரத்திலே, அந்த பெதஸ்தா குளத்திலே அந்த மனிதன் தேவனோடு கூட இயேசுவோடு கூட பேச ஆரம்பித்த போது இயேசு கிறிஸ்து பேச பேச அந்த வார்த்தைகளை அவன் கேட்கிறான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கும்போது நமக்குள்ளே நேர்மறையான விசுவாசம் வளர ஆரம்பிக்கிறது. பவுல் இப்படிதான் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது லிஸ்திரா என்ற பட்டணத்திலே பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். அந்த வேத வசனத்தை நாம் வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். லிஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாயும் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, லிஸ்திரா என்கிற பட்டணத்திலே பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். அங்கே பவுல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கவில்லை, பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். அங்கே ஒரு மனிதன் தன் தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியாக இருந்த ஒரு மனிதன், தன் வாழ்நாளில் ஒரு நாளும் நடக்காத ஒருவன் அமர்ந்து பவுல் பண்ணின பிரசங்கத்தை கேட்டு கொண்டு இருந்தான். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு மனிதன் ஒரு பிரசங்கத்தை, சுகமளிக்கிற அந்த பிரசங்கத்தை, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது அவனுக்குள்ளே விசுவாசம் வளர்கிறது. ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற காரியம் மிகவும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஞானமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் பலவீனங்களை நீக்கக்கூடிய ஒரு விசுவாசத்தை உங்களுக்குள்ளே கொடுத்து கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்கள், விசுவாசம் கேள்வியினால் வரும் என்ற இந்த அனுபவத்தையும் கூட சேர்த்துதான் பவுல் பின்னாட்களிலே தன்னுடைய நிருபங்களிலே எழுதுகிறார். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். லிஸ்திரா என்ற பட்டணத்திலே இந்த சப்பானியாய் பிறந்த மனிதன் பவுல் பேசுகிற தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த போது அவனுக்குள்ள விசுவாசம் வளர்ந்தது. ஆகையால் தான் பவுல் அவனை பார்த்தபோது இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். ஹல்லேலூயா. அப்படி சொன்னபோது அவன் உடனே குதித்து எழுந்து நடந்தான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய மகனே, தேவனுடைய மகளே, இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரும்போது உனக்குள்ளே இருக்கிற அவிசுவாசங்கள் என்கிற செதில்கள் உதிர்கிறது, உனக்குள்ளே விசுவாசம் வளர ஆரம்பிக்கிறது. இன்றைய தேவை சபையானதும் ஜனங்களும் கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய இந்த உலகத்தின் வார்த்தையை கேட்டு கேட்டு வேத வசனத்துக்கு விரோதமானவைகளை நம்பிக்கொண்டிருக்கிற நம்முடைய மனநிலை மாறி கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதின் மூலம் சவுலின் கண்களிலிருந்து செதில்கள் விழுந்தது போல நம்முடைய மனதில் இருக்கிற அவிசுவாச செதில்கள் உதிர்வதாக இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய விசுவாசம் நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிப்பதாக. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருங்கள். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள் கூட உங்கள் சரீரங்களிலிருந்து உதிர்ந்து விழும் என்று நான் சொல்லுகிறேன். உங்கள் சரீரங்களில் இருக்கிற பலவீனம் உங்கள் சரீரத்தை விட்டு உதிர்ந்து விழும் என்று நான் சொல்லுகிறேன். இந்த இடத்துல லிஸ்திரா என்கிற பட்டணத்திலே அந்த மனுஷன் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த போது சுகமளிக்கக்கூடிய, சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே எழும்பியது. எழுந்து நீ காலூன்றி நில் என்று பவுல் சொன்ன உடனே உடனே அந்த மனிதன் எழுந்து நடந்தான். தன் வாழ்நாளிலே ஒரு நாளும் அவன் செய்யாததை அன்று செய்ய ஆரம்பித்தான். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே இதுவரை நடக்காத ஒன்றை கர்த்தருடைய வாழ்க்கையில் நடப்பிக்க பண்ணுவார். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத அந்த பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கர்த்தருடைய வாழ்க்கையில கட்டவிழ்ப்பார். நீங்கள் பார்க்காத அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் இதுவரை கேள்விப்படாத சாட்சிகளை உங்கள் வாழ்க்கையிலே கேள்விப்படுவீர்கள். இது எல்லாவற்றுக்கும் காரணம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதினால் வருகிற ஆசீர்வாதம். என் அருமையான மகனே, மகளே, தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை வருகிற நாட்களிலும் கேளுங்கள். இந்த நாளில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் சரீரங்களிலே பலத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. உங்கள் பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போவதாக. இந்த நாளிலே தேவனுடைய ஆரோக்கியம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய மனதின் கதவுகள் திறந்து கொண்டிருக்கிறது. என் அன்பான தேவனுடைய மகனே, மகளே, இயேசு கிறிஸ்துவோடு கூட பார்த்து அவருடைய வார்த்தையை கேட்ட ஒருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் வியாதியோடு திரும்பி போனதே இல்லை. அப்படியே தேவனுடைய வார்த்தையாகிய இந்த இயேசு கிறிஸ்து, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது அந்த வார்த்தையை கேட்கிற ஒருவரும் பலவீனத்தோடு திரும்பி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் சொல்லுகிறேன். இந்த நாளில் எத்தனை பேர் இந்த தொலைக்காட்சி பெட்டியின் முன்பாக அமர்ந்திருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் தேவன் சுகம் தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாளை அல்ல, இன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். நாளை அல்ல, இன்றைக்கே உங்களை சுகப்படுத்த அவர் விரும்புகிறார். இன்றைக்கே உங்கள் பலவீனங்களை உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்க விரும்புகிறார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே கடந்து வரும்போது, கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கூட இனி வருகிற நாட்களிலே ஒரு வைராக்கியத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்று முடிவெடுங்கள். வேதம் சொல்லுகிறது, நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை எந்த விதமான ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, எதெல்லாம் உங்கள் உடைமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, அதையெல்லாம் நீங்கள் கேட்க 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 உங்களுடைய உரிமையை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள உங்கள் மீது இருக்கிற பிசாசின் கரம் வலுவிழந்து உங்களை விட்டு விலகி போகிறது. கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது கடந்து வருகிறது. இப்பொழுதே அவருடைய ராஜ்யம் உங்களுக்குள் கடந்து வருகிறது. உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய ஆரோக்கியமும் சுகமும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கடந்து வரட்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் விரும்புகிறீர் என்பதை ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் வியாதியோடு கூட இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆண்டவரே, நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதே சித்தம். ஆகையால் தான் நீர் எங்களோடு கூட தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கட்டவிழ்ப்பதற்காக தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் கடந்த நாட்களிலே அநேகருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நீர் செய்தது போல இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் எல்லாவித அவிசுவாச இருள்களும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற மனதிலிருந்து விலகி போகட்டும். இருக்கிற இடங்களிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக, அசுத்தாவியின் கிரியைகள் விலகுவதாக, தேவனுடைய வெளிச்சம் இருதயத்தில் பிரகாசிப்பதாக, விசுவாசம் இவர்களுக்குள்ளே முளைத்து எழும்புவதாக, துளிர் விடுவதாக, ஆரோக்கியமும் ஐஸ்வர்யம் இயேசுவின் நாமத்தில் வாழ்க்கையிலே புறப்பட்டு வருவதாக. எந்தெந்த இடத்திலெல்லாம் பலவீனங்கள் இருக்கிறதோ நீங்கள் அந்த இடங்களிலே கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியான இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் கரங்கள் மூலமாய் கர்த்தருடைய வல்லமை கட்டவிழ்க்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவர், பலவீனம் அடைந்திருக்கிறவர்கள் சரீரங்கள் இப்பொழுது பலமடைவதாக. இந்த சரீரம் எப்படி இயங்க வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டிருக்கிறீரோ அப்படி அது இயங்குவதாக. இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கிற உள் உறுப்புகள் எப்படி இயங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோ அப்படி அது இயங்குவதாக. அதற்கு தடையாக இருக்கிற எல்லா சுத்த கரங்களும் செயலிழந்து போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. சிலுவையில் கொடுத்த கிரயத்தின் அடிப்படையிலே இந்த சரீரங்கள் எல்லாம் விடுவிக்கப்படுவதாக என்று நான் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அனைத்தும் சீர் செய்யப்படுவதாக, சரி செய்யப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தருடைய பலத்த கரம், தேவனுடைய கிருபை இவர்கள் மத்தியிலே கடந்து வரட்டும் அப்பா. வீடு சுத்தமாக்கப்படட்டும். இவர்கள் குடும்பங்கள் இயேசு நாமத்தில் ஆரோக்கியத்தினால் சுத்தமாக்கப்படட்டும். இவர்கள் எண்ணங்கள் ஆரோக்கியத்தினால் சுத்தமாக்கப்படட்டும். கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து கேட்க, விசுவாசத்தில் வளர நீ கிருபை செய்தருளும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்தருளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise God, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தொடர்ந்து நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதையே நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். எது விசுவாசிக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. ஆகவே தொடர்ந்து தெய்வீக ஆரோக்கியத்தை கேளுங்கள், ஆரோக்கியத்தை விசுவாசியுங்கள். நீங்கள் கேட்கிறது உங்கள் விசுவாசமாக மாறிவிடும். நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள், அது உங்கள் விசுவாசமாய் மாறும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அது அற்புதங்களாக உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சாட்சிகளை ஏற்கனவே நாம் சொன்னது போல கீழே இருக்கிற தொலைபேசி எண்ணிற்கு நீங்கள் அழைப்பு செய்து நீங்கள் பேசும்படிக்கு நான் உங்களை அழைக்கிறேன். 87 60 60 90 10 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. மறுபடியும் நாளை இதே நேரம் இதே அலைவரிசையில் சந்திப்போம். God bless you.